அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 92. வரைவின் மகளிர். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 911 அன்பின் விழையார் பொருள்விழையும் ஆய்தொடியார். இன்சொல் இழுக்கு தரும். அன்பினால் விரும்பாது பொருளை விரும்பி வளையணிந்த பெண்ணின் இனியசொல் துன்பம்தரும். 912 பயன்தூக்கிப் பண்புரைக்கும் பண்பின் மகளிர். நயன்தூக்கி நல்லா விடல். பயனையளந்து இனியது பேசும் குணமில்லாத பெண்ணை நன்கு ஆராய்ந்து விரும்பாமல் தவிர்க்கவும். 913 பொருட்பெண்டிர் பொய்ம்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீ அற்று. பொருளை மட்டும் விரும்பும் மகளிரின் பொய்த்தழுவல் இருட்டறையில் அறியாத பிணம் தழுவியது போன்றது. 914 பொருட்பொருளார் புன்னலந் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவி னவர். அருளுடைமையை ஆராயும் அறிவுடையோர் பொருளை ஆராயும் மகளிரின் இழியின்பத்தை விரும்ப மாட்டார். 915 பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவி நவர். நற்புத்தியால் சிறந்த அறிவுடையவர் பொதுவாக இழியின்பம்தரும் மகளிரைத் தீண்டமாட்டார். 916 தன்னலம் பாரிப்பார் தோயார் தகைசெருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். அழகுசெருக்கால் இழியின்பம் பரப்புபவர் தோளை சுயநலத்தைக் காப்பவர் தீண்டமாட்டார். 917 நிறைநெஞ்சம் இல்லவர் தோய்வார் பிறநெஞ்சிற் பேணிப் புணர்பவர் தோள். பிறர்மனதைக் கவர்ந்து கூடுபவரின் தோளை மனவுறுதி இல்லாதவரே தொடுவார். 918 ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. ஆராய்ந்தறியும் அறிவு இல்லாதவர் வஞ்சித்துத் தழுவும் மகளிரை தெய்வமகளென்பர். 919 வரைவிலா மாணிழையார் மென்தோள் புரையிலாப் பூரியர்கள் ஆளும் அலறு. வரம்பின்றி உயர்வகை அணியணிந்த மகளிரின் மெல்லியதோள் கீழ்மக்கள் தாமே விழும் சேறாகும். 920 இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப் பட்டார் தொடர்பு. இருமணமுடைய மகளிரும் கள்ளும் சூதும் செல்வத்திலிருந்து நீக்கப்பட்டவரின் நட்பாகும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.